Welcome everyone. So நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா mirror image topic. இல்லை எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லையும் கேட்டுட்டு இருக்காங்க இந்த கொஷின்ஸ் வந்து மினிமம் ஒரு கொஷின்ஸாஸ் வந்துட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ TNPSC இது ஒன் ஆஃப் the முக்கியமான டாப்பிக்காக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். So T N P S C, S S C, R R B R R prepare பண்ணிட்டு இருக்கீங்களோ இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ மிரர் இமேஜுங்கிறது ஒரு முக்கியமான டாபிக். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம வந்து letters, numbers, clocks, next figures. So இதெல்லாம் வச்சு எப்படி வந்து mirror image க பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த நாலு டைப் தான். ஸோ மிரர் இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு டைப் தான் இருக்குது. ஒன்று வந்து letters, next second numbers, third one வந்து கிளாக்ஸு, ஃபோர்த் ஒன் வந்து ஃபிகர்ஸ். ஓகேவா? ஸோ லெட்டர்ஸில் வந்து கேபிட்டல் அண்ட் ஸ்மால் லெட்டர்ஸும் இருக்குது. நம்பர்ஸில் வந்து ஒன் டு நைன் வரைக்கும் இருக்குது. ஓகேவா? ஸோ ஒன் டு ஜீரோனா ஜீரோ அப்படியே தான் வரும். ஸோ ஜீரோ டு நைன் வரைக்கும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளாக்ஸ். ஸோ கிளாக்ஸ்க்கு வந்து ஒரு சின்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஃபிகர்ஸ். ஸோ ஃபிகர்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா எப் எல்லாமே நம்ம லெஃப்ட் ஒன்று வந்து கண்ணாடி வந்து மிரர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா ரைட் ஹேண்ட் சைட் கொடுத்துருப்பாங்க. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைட் கொடுத்தா எப்படி ரைட் ஹேண்ட் சைடில் இமேஜ் வரும், ரைட் ஹேண்ட் சைடில் கொடுத்தா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எப்படி இமேஜ் வரும்னா நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகேவா? If suppose இப்போ பாருங்களேன், இப்போ ஃபன்னுன்னு இருக்குங்க, இந்த வேர்டை வச்சுக்கோங்க. ஸோ கேபிட்டல் லெட்டர் ஃபன்னுன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த ஃபன்னுங்கிற வேர்டை இங்கே ஒரு நான் ஒரு இது வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. இது எம்என்னு வச்சுக்கலாம், இல்லை ஏபின்னு உங்களோட இஷ்டம் என்னென்னாலும் வச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு இதோட இது ரியல் இமேஜ். ஸோ இது வந்து மிரரில் வந்து எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அப்போ எப்படி பண்ணணும்னா ரியல் இமேஜில் வந்து உங்களுக்கு எப்படி வரும்னா இது அப்படியே மாறிடும். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது, லாஸ்ட்டில் என்ன லெட்டர்ஸ் இருக்கோ அதான் ஃபஸ்ட்டு வரும். ஓகேவா? அப்போ இது ஒரு என் இப்படி வரும், யூ வந்து அப்படியே தான் வரும், எஃப் வந்து இப்படி வரும். ஸோ இந்த ஃபன்னுங்கிற இமேஜை நீங்கள் மிரரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் காட்டும். புரியுதா? ஸோ இதே மாதிரி தான் நம்பர்ஸு, கிளாக்ஸு, ஃபிகர்ஸு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஏரோ மார்க் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மிரர் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. அப்போ ரைட் ஹேண்ட் சைடில் எப்படி ஆரோ மார்க் காட்டும்னா இப்படி காட்டும். புரியுதா? ஃபார் அது இன்னும் இன்னொன்று பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், டூ த்ரீ த்ரீ டூ ஒன்னு இருக்குது. நான் மிரர் இப்படி வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு மிரர் இந்த சைடு உங்களுக்கு எப்படி காட்டும், ஒன் டூ டூ வந்து தலைகீழி, நெக்ஸ்ட் வந்து த்ரீ இப்படி காட்டும். புரியுதா? ஸோ நம்ம மிரரில் வந்து எப்படி காட்டும்னா இப்படி தான் காட்டும். ஓகேவா? ஸோ இந்த த்ரீ டூ ஒன்ங்கிறது மிரரில் காட்டும் போது இந்த மாதிரி ரிவர்ஸில் நீங்கள் எப்பயுமே மிரர் போகும்போது இப்படி இருந்தால் போடணும். ஸோ அது இப்படி இருந்தால் நம்ம எழுதணும், இப்படி எழுதக்கூடாது. ஸோ இப்படி தான் எழுதணும். புரியுதா? ஸோ ரைட் ஹேண்ட் சைடில் இருந்தால் நம்ம எழுத ஸ்டார்ட் பண்ணணும். புரிஞ்சா? அந்த எது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? ஸோ லெட்டர்ஸுங்கிறது இந்த மாதிரி கேட்பாங்க, இந்த மாதிரி எந்த லெட்டர்ஸ் கூட கேட்பாங்க நம்ம. ஸோ எல்லா லெட்டர்ஸுக்குமே நம்மளுக்கு வந்து மிரர் இமேஜில் எப்படி தெரியும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறணும். அது ஒன்று. நெக்ஸ்ட் நம்பர்ஸ்க்கு எப்படி, கிளாக்ஸ், கிளாக்ஸ் மீன்ஸ் இப்போ பாருங்களேன், சப்போஸ் இப்போ இங்கே வந்து த்ரீ ஓ கிளாக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இது வந்து த்ரீ ஓ கிளாக், இது டுவெல், இது த்ரீ, இது சிக்ஸு, இது நைனு. ஸோ மிரர் இமேஜில் உங்களுக்கு எப்படி காட்டும்னு கேட்குறாங்க. உங்களுக்கு மிரர் இமேஜில் எப்படி காட்டும்? நைனுன்னு காட்டும். ஸோ மிரர் இமேஜில் எப்படி காட்டும்னா நைன் ஓ கிளாக்குன்னு காட்டும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணலாம், ஸோ இந்த இதெல்லாம் எப்படி நம்ம சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். புரிஞ்சா? இதில் நான் பேசிக்ஸ் உங்களுக்கு புரிஞ்சா இது என்னென்ன பார்க்க போகிறோம்னு? ஸோ லெட்டர்ஸ் பார்க்க போகிறோம், நம்பர்ஸ் பார்க்க போகிறோம், கிளாக்ஸ் பார்க்க போகிறோம், ஃபிகர்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபிகர்ஸை பொறுத்தளவுக்கு ஷேப்ஸ் வந்து அப்படியே தான் இருக்கும். இந்த ஷேப் இருந்தால் இந்த ஷேப் அப்படியே தான் இருக்கும். இப்போ ஸ்கொயர் ஷேப்னா ஸ்கொயர் ஷேப் அப்படி தான் வரும். இப்போ சப்போஸ் இந்த இடத்துல நான் டார்க் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மிரரில் பார்க்கும்போது உங்களுக்கு எங்கே டார்க் ஆயிருக்கும்? இந்த சைடு, இந்த சைடு டார்க் ஆயிருக்கும். புரியுதா? அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. சாரி, இது அப்படியே இருக்கும். ஆ இந்த சைடு வந்து உங்களுக்கு டார்க் ஆயிருக்கும். அப்படி தான் தெரியும் உங்களுக்கு இமேஜில். புரிஞ்சா? ஸோ இதை வச்சு இது எப்படிலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். புரிஞ்சா? உங்களுக்கு பேசிக்ஸ் புரிஞ்சா? இன்னும் உங்கள் இன்டெப்த்தாக நான் நடத்த லெட்டர்ஸ் வந்து ஏ டு இசட் வரைக்கும் லெட்டர்ஸ் வந்து எப்படி இருக்கும், ஸ்மால் லெட்டர்ஸ், அதே கேபிட்டல் லெட்டர்ஸ், ரெண்டு லெட்டர்ஸ் இருக்குது, கேபிட்டல் லெட்டர்ஸ் இருக்குது, ஸ்மால் லெட்டர்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டு லெட்டரையும் வச்சு எப்படி நடத்தலாம் சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இந்த ஏதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? ஒரு சின்ன மிஸ்டேக்கு. ஸோ டூ வந்து நான் அப்படியே போட்டுட்டேன். ஸோ டூ வந்து அப்படி போடக்கூடாது. ஸோ அது எப்படி போடணும்னா இப்படி போடணும். ஸோ டூ வந்து ரிவர்ஸ் பண்ணி இப்படி போடணும். ஸோ நான் தப்பாக போட்டுட்டேன். ஸோ கொஞ்சம் கவனித்து போட்டுக்கோங்க. ஸோ டூ வந்து இப்படி போடணும். ஓகேவா? உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். ஒவ்வொரு சே ஒவ்வொன்று ஒன் டு நைன் வரைக்கும் எப்படி போடலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுக்குறேன். ஸோ இது மாதிரி தப்பாக போட்டேன். ஸோ டூ வந்து இப்படி வந்துச்சுன்னா ரிவர்ஸில் வந்து இப்படி போடணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து லெட்டர்ஸ், கேபிட்டல் லெட்டர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு கேபிட்டல் லெட்டர்ஸ் மட்டும் நான் எழுதியிருக்கேன். mirror image வந்து எப்படி வரும்னு சொல்கிறேன். ஸோ ஏக்கு வந்து ஏ வந்து அப்படியே தான் வரும். மிரர் இமேஜில் ஏ வந்து ஏ அப்படியே தான் வரும். பி வந்து ரிவர்ஸ் பண்ணி வரும். என்ன வரும்? பி வந்து ரிவர்ஸிங் வரும். சி வந்து இப்படி ரிவர்ஸ் ஆகும். அகெயின் டி வந்து ரிவர்ஸில் வரும். இ வந்து உங்களுக்கு ரிவர்ஸில் தான் வரும். எஃப் ரிவர்ஸில் வரும். சாரி, எஃப் வந்து ரிவர்ஸில் வரும். ஜிங்கிறது இப்படி போட்டு சியை தலையில போட்டு இப்படி போடுங்க. ஓகேவா? ஜி வந்து இப்படி வரும். நெக்ஸ்ட் ஹெச்ங்கிறது அப்படியே தான் வரும். ஸோ இங்கே பாருங்க, நான் ஸ்டார் போட்டு அந்த லெட்டர்ஸ்லாம் மாறாது. ஏ மாறாது, ஹெச் வந்து மாறாது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஐயும் மாறாது. ஓகேவா? ஜே வந்து எப்படி வரும்னா இப்படி வரும். ஓகேவா? ஸோ எந்தெந்த லெட்டர்ஸ் மாறலை? ஏ மாறலை, ஹெச் மாறலை, ஐ மாறலை. வேற எந்த லெட்டர்ஸ் மாறலன்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட் கே பாருங்க. கே வந்து இப்படி போடணும். ஓகேவா? ஸோ கே வந்து இப்படி போடணும். நெக்ஸ்ட் எல் வந்து இப்படி தலைகீழாக போடணும். எம் வந்து மாறாது. ஓகேவா? ஸோ எம் வந்து அப்படியே தான் போடுவோம். நெக்ஸ்ட் என் வந்து எப்படி போடுங்கன்னா உங்களுக்கு இதாகிடுச்சு இப்படி போடுங்க. இந்த கோடு இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு சப்போஸ் போட ஒரு ரெண்டு கோடு போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டுக்கலாம். ஸோ என் மாறும். ஓ வந்து மாறாது. ஓகேவா? பி வந்து மாறும். கியூ வந்து ஓ போட்டு லாஸ்ட் இப்படி போட்டுருங்க. அவ்வளோ, ஜஸ்ட் இப்படி போட்டு விட்டுருங்க, வேலை முடிஞ்சுச்சு. ஆர் வந்து இப்படி போட்டு இப்படி போடுங்க. எஸ் வந்து இப்படி வரும். டி வந்து மாறாது.
ஸோ டி வந்து மாறாது. ஓகேவா? டீலேருந்து ஒய் வரைக்கும் உங்களுக்கு மாறவே மாறாது, அப்படியே தான் வரும். டி யூ மாறாது, வி மாறாது, டபிள்யூ மாறாது, எக்ஸும் மாறாது, ஒய்யும் மாறாது, இசட் வந்து மாறும். ஸோ இசட் வந்து மாறும். ஓகேவா? இவ்வளோதான். ஸோ இந்த மிரர் இமேஜோட லெட்டர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் என்ன லெட்டர்ஸ் கொடுத்தாலும் நீங்கள் ஈஸியாக போடலாம். ஆனால் மிரர் வந்து எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கா, ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கா, கீழே இருக்கான்னு நம்ம பார்க்கணும். மேக்ஸிமம் வந்து Vertical image vertical mirror வச்சு கொடுக்க மாட்டாங்க. Sorry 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 horizontal mirror. எப்படின்னா ஹரிசாண்டல் மிரர் வச்சு அவ்வளோவா வராது உங்களுக்கு. மேக்ஸிமம் வந்து வேர்ட்டிக்கலாக தான் வரும். ஸோ மிரர் வந்து இப்படி இருக்கும், இப்படி தான் வச்சு கொடுப்பாங்க. ஸோ எல்லா எல்லா மேக்ஸிமம் SSC, RRB, TNPSC எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் இப்படி தான் இருக்குது. இப்படி கொடுக்கறதுக்கு சான்சஸ் இல்லை அப்படின்னா ரொம்ப ரேர் கேஸ் தான் கீழே வர்றதுக்கு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னா எப்பவுமே வேர்ட்டிக்கலாக தான் இருக்கும். அதாவது மிரர் வந்து செங்குத்தாக தான் இருக்குது, கிடைமட்டமாக மிரர் வச்சு வராது அவ்வளோவா. ஓகேவா? ஸோ கிடைமட்டமாக வச்சு வந்து அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், வாட்டர் இமேஜ்னு சொல்லுவோம். அதாவது நம்மளோட பிம்பம் வந்து அப்படியே தண்ணியில பிரதிபலிக்கும். அதுதான் நம்ம இப்படி நம்ம இப்படி இருக்கோம்னா நம்மளோட பிம்பம் வந்து இப்போ டவுன்வர்ட்ஸாக தானே தெரியும், அப்படியே தண்ணியில் நம்மளுக்கு தெரியும். அது வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா அதை வந்து வாட்டர் இமேஜ்னு சொல்லுவோம். அதை நெக்ஸ்ட் டாப்பிக்காக நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து மிரர் இமேஜில் ஃபர்ஸ்ட் வந்து இது மிரர் மட்டும் வச்சு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டாப்பிக்கில் உங்களுக்கு ஒரு வீடியோ இதே மாதிரி வாட்டர் இமேஜ் வீடியோ உங்களுக்கு நான் போட்டுறேன். ஓகேவா? ஸோ இதுதான். ஸோ ஏபிசிடியில் கேபிட்டல் லெட்டர் ஏபிசிடி இப்படி தான் போடணும். ஸோ ஏபிசிடினா ஏ வந்து அப்படியே இருக்கும். ஸோ அப்படியே இருக்கிற எந்தெந்த லெட்டர்ஸு? ஸோ எந்தெந்த லெட்டர்ஸ் அப்படியே இருக்குது? ஏ அப்படியே இருக்குது, H I A H I M O T U V W X Y Z. ஓகேவா? இது நம்ம பார்த்தாலே தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் இதை கொஞ்சம் மெமரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு எப்படி கீவேர்ட்ஸ் எப்படினாலும் நீங்கள் மெமரி பண்ணிக்கலாம், உங்களோட இஷ்டம் தான். சாரி, இசட் வராது, சாரி சாரி டீலேருந்து ஒய் வரைக்கும் அப்படி T U V W X Y Z இது அப்படியே இருக்கும். இதை மட்டும் நீங்கள் மெமரி பண்ணிங்கன்னா ஏஹெச்ஐஎம்ஓ ஏஹெச்ஐஎம்ஓன்னு மட்டும் இதை மட்டும் கொஞ்சம் மெமரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஏஹெச்ஐஎம்ஓ இதெல்லாம் அப்படியே வரும். இந்த லெட்டர்ஸில் மிரரில் மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. ஸோ இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ மற்றது எல்லாம் நான் ஸ்டார் போட்டிருக்கேன்ல, அது எதுவுமே மாறாது, ஸ்டார் போடாத எல்லாமே மாறும். ஓகேவா? ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இப்போ பாருங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் ஹைடுன்னு இருக்கும். இது ஒரு TNPSC யில் ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஷின் தான். ஸோ ஹைடு இதை வந்து எப்படி மிரரில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி மிரர் இப்படி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது மிரரில் எப்படி தெரியும்? இ வந்து மாறுமா? இ வந்து மாறும், டி வந்து இப்படியே இருக்கும், ஐ வந்து அப்படியே இருக்கும், ஹெச் வந்து அப்படியே இருக்கும். ஸோ உங்களோட ஆன்சர் வந்து இப்படி இருக்கும். புரிஞ்சா? இதுதான். ஸோ இப்படி தான் நம்ம போடணும். ஓகேவா?
வேறு எக்ஸாம்பிள் என்ன வச்சுக்கலாம்? White, Y W H I T E. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல இ மட்டும்தான் மாறும். டி அப்படியே இருக்கும், ஐ அப்படியே இருக்கும், ஹெச் அப்படியே இருக்கும், டபிள்யூ அப்படியே இருக்கும். ஸோ ஓகேவா? இந்த கான்செப்ட் புரிஞ்சா உங்களுக்கு? கேபிட்டல் லெட்டர்ஸில் எப்படி மாற்று, கேபிட்டல் லெட்டர்ஸில் எந்த லெட்டர்ஸ் கொடுத்தா எப்படி மாற்றணும் உங்களுக்கு புரிஞ்ச இந்த கான்செப்ட், லெட்டர் கான்செப்ட் வந்து கேபிட்டல் லெட்டர்ஸ் மட்டும் தான் பார்த்துருக்கோம். இன்னும் வந்து ஸ்மால் லெட்டர்ஸ் நம்ம பார்க்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டில் நம்ம ஸ்மால் லெட்டர் ஸ்மால் லெட்டர்ஸ் பார்க்கலாம். ஓகேவா? இது எதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு இந்த வீடியோவில்? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் ஸ்மால் லெட்டர் பார்க்கலாம். ஸ்மால் லெட்டர் வந்து அதிகமாக கேட்டதில்லை, இருந்தாலும் நம்ம ஸ்மால் லெட்டர் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ஏவோட mirror image எப்படி இருக்கும்? ஸோ ஏ வந்து இப்படி இருக்குன்னா ஸோ நம்ம என்ன பண்ணணும்? இது இப்படி போட்டு இப்படி போடணும். ஸோ ஏ வந்து அப்படி தானே இருக்குது. ஸோ வந்து நம்ம நார்மலாக ஏ இப்படி போடுவோம், இல்லை இப்படியும் போட்டு இப்படியும் போடலாம். ஓகேவா? ஸோ மிரர் இமேஜில் ஏ வந்து இப்படி தான் தெரியும். இந்த நம்ம ப்ராப்பராக நம்ம ஏ வந்து நம்ம புக்கில் இருக்கிற மாதிரி போட்டோம்னா எப்படி இருக்கும்னா நம்ம லெட்டர்ஸுக்கு ஏ தெரியும் இல்லையா? ஸோ இப்படி போட்டு இப்படி போடுவாங்க. ஓகேவா? ஸோ இப்படி இருக்கும். ஏ வந்து இப்படி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் பி வந்து இப்படி இருக்கும். சி வந்து இப்படி இருக்கும். டி வந்து எப்படி போடுவோம்? டி வந்து இப்படி போட்டு லைட்டாக அப்படி சுழிச்சு விட்டா போதும். ஓகேவா? பி மாதிரி போட்டு இ வந்து சி மாதிரி போட்டு இப்படி போடணும். எஃப் வந்து இப்படி போடணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஜி வந்து இப்படி போடணும். ஹெச் வந்து இப்படி போடணும். ஐ அப்படியே தான் இருக்கும். ஜே வந்து மாறும். ஸோ I அப்படியே தான் இருக்குது நம்மளுக்கு. வேறு எது அப்படியே இருக்குது? ஐ மட்டும்தான் அப்படியே இருக்குது. கே வந்து இப்படி வரும். எல் வந்து எல் வந்து அப்படியே தான் வரும். எல் வந்து என்ன மாறப்போகுது? அப்படியே தான் இருக்கும். எம் வந்து இப்படி வரும். எம் கொஞ்சம் மாறும். என்னும் மாறும். ஓ வந்து மாறாது. பி வந்து இப்படி வரும். கியூ வந்து இப்படி போட்டு இப்படி போடணும். ஆர் வந்து மாறும். ஏன்னா ஆர் வந்து நம்ம நம்ம புக்கில் உள்ள லெட்டர்ஸ் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா இப்படி கொடுத்துருப்பாங்க ஆர். ஸோ அதே மாதிரி நம்ம போட்டோம்னா இது வந்து எப்படி இருக்கும்? இப்படி போட்டு இப்படி வரும். இப்படி இருக்கும். ஆர் இப்படி வரும். எஸ் மாறும். டி வந்து இப்படி போடணும். ஓகேவா? ஸோ டி இப்படி வரும். யூ மா யூ வந்து மாறும். யூ வந்து இப்படி வரும். ஓகேவா? வி மாறாது, அப்படியே தான் இருக்கும். டபிள்யூ மாறாது, அப்படியே தான் இருக்கும். எக்ஸ் அப்படியே தான் இருக்கும். ஒய் வந்து மாறும், இப்படி மாறும். சாரி, ஒய் மாறும். இசட் வந்து இப்படி மாறும். ஓகேவா? ஸோ இப்படி தான். ஸோ நீங்கள் ஸ்மால் லெட்டர்ஸ் அதிகமாக கேட்க மாட்டாங்க. If suppose கேட்டாங்கன்னா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் இதை பார்த்துக்கோங்க, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. நான் ப்ரீவியஸ் வீடியோ சொல்லலை, அந்த கேபிட்டல் லெட்டர்ஸையும் நோட் பண்ணிக்கோங்க, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்க்கலாம், எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இப்போ யார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது எப்படி மிரர் இப்படி இருக்குது எப்படி தெரியும்? ஆர் வந்து எப்படி போடுவோம்? நம்ம இப்படி தானே போடுவோம். அந்த ஆர் வந்து ஃபஸ்ட் எப்படி வரும்? இப்படி வரும். ஓகேவா? ஐ வந்து அப்படியே தான் இருக்கும். ஏ வந்து இப்படி வரும். ஸோ ஏர் வந்து அப்படி வரும். வேற என்ன போடலாம்? கப்பு. கப்பு பாருங்களேன். ஸோ கப்பு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. எப்படி போடுவீங்க? பி வந்து இப்படி வரும். யூ வந்து இப்படி போடணும். சி வந்து இப்படி போடணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வேற என்ன இருக்குது? ஸ்டடி. நம்மளா எக்ஸாம்பிள் எழுதிக்கிறதான். ஸோ ஓகே, ஸ்டடி எப்படி போடுவீங்க?
ஸ்டடி வந்து ஃபஸ்ட்டு ஒய் வந்து இப்படி போடணும். சாரி, ஒய் வந்து தப்பாக போடுறேன். ஸோ ஒய் வந்து இப்படி போடணும், டி வந்து இப்படி போடணும், நெக்ஸ்ட் வந்து யூ வந்து இப்படி போடணும், டி வந்து இப்படி போடணும், எஸ் வந்து இப்படி தலைகீழாக போடணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு மிரரில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படியே தெரியும். ஸ்டடி இப்படி இப்படி இருக்கும், அது அதே மாதிரி தெரியும். புரிஞ்சா உங்களுக்கு ஸ்மால் லெட்டர்ஸு. நெக்ஸ்ட் வந்து நம்பர்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்பர்ஸ் பார்க்கலாம். ஸோ ஜீரோ வந்து ஜீரோ அப்படியே தான் வரும். ஒன் வந்து எப்படி போடுவீங்கன்னா ஒன் வந்து எப்படி வரும், இப்படி வந்து இப்படி வரும். ஓகேவா? டூ இப்படி இருக்கும். நான் எக்ஸ்பிளனேஷன் வந்து பேசிக் டூ தப்பாக போட்டிருப்பேன், கவனிச்சுக்கோங்க. ஆ ஸோ டூ இப்படி போட்டிருக்க, டூ இப்படி போடணும். ஓகேவா? ஸோ டூ வந்து இப்படி போடணும். ஓகேவா? ஸோ த்ரீங்கிறது இப்படி போடணும். ஃபோர் எப்படி போடுவீங்க? ஃபோர் வந்து இப்படி போடணும். ஓகேவா? ஃபோர் வந்து எப்படி போடணும்னா இப்படி போடணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃபைவ் எப்படி போடணும்? ஃபைவ் இப்படி இருக்கா, இப்படி போட்டு இப்படி போடணும். ஓகேவா? சிக்ஸ் எப்படி போடுவீங்க? சிக்ஸ் வந்து எப்பயும் போல் இப்படி தான். செவன் எப்படி போடலாம்? செவன் வந்து இப்படி போடணும். எயிட் வந்து எயிட் வந்து அப்படியே வரும். ஸோ எயிட் வந்து மாறாது. நயன் நைன் வந்து இப்படி போட்டு இப்படி போடணும். ஸோ ஜீரோ வந்து ஜீரோ அப்படியே தான் வரும். புரிஞ்சா? ஸோ இதான் நம்பர்ஸ். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், five four three two one. இது எப்படி போடு மிரரில் எப்படி தெரியும்? ஸோ ஒன் வந்து எப்படி இருக்கும்? ஒன் வந்து இப்படி இருக்கும், டூ வந்து இப்படி இருக்கும், டூ வந்து இப்படி இருக்கும், த்ரீ இப்படி இருக்கும், ஃபோர் வந்து இப்படி இருக்கும், ஃபைவ் வந்து இப்படி இருக்கும். புரிஞ்சா? ஸோ நம்ம மிரர் இமேஜில் உங்களுக்கு இப்படி தான் தெரியும். புரிஞ்சா? அதில் டவுட்ஸ் இருக்கா நம்பர்ஸில் எதுவும்? ஸோ இப்போ நம்ம மூணு வரைக்கும் பார்த்துருக்கோம், letters, numbers, capital letters, small letters பார்த்துருக்கோம். இதில் டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? நெக்ஸ்ட் வந்து கிளாக் பார்க்கலாம். ஸோ கிளாக் வந்து ஒரே ஒரு ஷார்ட்கட் மட்டும் யூஸ் பண்ணி எந்த கிளாக் கேட்டாலும் மிரரில் கேட்டாலும் நம்ம ஈஸியாக நம்ம போட்டுடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா கிளாக். ஓகேவா? ஸோ கிளாக்கை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்கன்னா, ஸோ mirror image கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து டுவெல்லு, இங்கே த்ரீ த்ரீ, இங்கே என்ன இருக்கும் சிக்ஸு, இங்கே வந்து நைன், ஒன், டூ இப்படிலாம் இருக்கும். ஸோ நம்பர்ஸ் இருக்காது. ஸோ இப்படி கொடுத்துருப்பாங்க, இப்படி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ டைம் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு என்ன வருதுன்னா இப்போ நைன் தேர்ட்டின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நைன் வந்து இங்கே கொஞ்சம் இதாக இருக்குமா? ஸோ நைன் இங்கே இருக்கும். ஸோ நடுவில் பாயிண்ட்டு. ஸோ நைன் வந்து கொஞ்சம் நடுவில் போயிருக்கும். நைன் தேர்ட்டி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டைம் வந்து உங்களுக்கு மிரர் இமேஜில் இப்படி காட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதாவது மிரரில் இப்படி காட்டுது. ஸோ மிரரில் வந்து இப்படி காட்டுது. அப்போ வந்து ஆக்சுவல் டைம் என்ன? So looking into the mirror the time was the time is ten sorry nine thirty கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரிஜினல் டைம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ அதுக்கு நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்? ஸோ ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா times equal to mirror image time Equal to eleven sixty minus actual time. இப்போ என்ன டைம் இருக்கோ அந்த டைம். ஸோ இது ஏன் இப்படி போடுறேன்னா லெவன் சிக்ஸ்டினா என்ன மீனிங்னா லெவன் சிக்ஸ்டி ஆச்சுன்னா உங்களுக்கு என்ன இதோட மீனிங் வந்து டுவெல்னு தானே நம்ம சொல்லுவோம். ஓகேவா? நீங்கள் டேரெக்டாக டுவெல் மைனஸ் ஆக்சுவல் டைம்னு நம்ம போடலாம். ஆனால் இங்கே டுவெல் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நீங்கள் இடத்துல வந்து நீங்கள் மைனஸ் பண்ணும்போது ஐ மீன் சப்ராக்ஷன் பண்ணணும், பாரோ பண்ணணும், அது அப்படி ப அது கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஆனால் லெவன் சிக்ஸ்டீன் போட்டு நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ லெவனுங்கிறது eleven hours sixty minutes, nothing but என்னது டுவெல் தான். ஓகேவா? ரெண்டும் ஒன்று தான். ஸோ லெவன் ஹவர்ஸ் சிக்ஸ்டி மினிட்ஸுங்கிறது டுவெல் தான் காட்டும். ஓகேவா? ஸோ பதினோரு மணி நேரம் அறுபது நிமிஷத்தை வந்து பன்னெண்டு மணி தான் நம்மளுக்கு காட்டும். ஸோ டுவெல்லேருந்து மைனஸ் பண்ணால் நமக்கு கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிரும், கொஞ்சம் நம்மளுக்கு கால்குலேட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால ஈஸியஸ்ட் வே வந்து இதுதான். லெவன் சிக்ஸ்டிலேருந்து நம்ம என்ன பண்ணணும், இப்போ கொடுத்த டைம் என்னது நைன் தேர்ட்டி கொடுத்துருக்காங்க. மிரரில் வந்து நைன் தேர்ட்டின்னு கேட்டுதான் இப்போ ஒரிஜினல் டைம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே என்ன பண்ணுங்க, நைன் தேர்ட்டியை மைனஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ ஜீரோ ஆயிரும். சிக்ஸில் த்ரீ போச்சுன்னா த்ரீ, இங்கே லெவனில் நைன் போச்சுன்னா டூ, அவ்வளோதான். அப்போ two thirty. So actual time கரெக்டான டைம் என்ன நமக்கு டூ தேர்ட்டின்னு ஆகும். மிரரில் நம்மளுக்கு எப்படி காட்டும், நைன் தேர்ட்டின்னு வந்து காட்டும். புரிஞ்சா? இந்த மாதிரி தான் நம்ம போடணும். நீங்கள் எப்படி கேட்டாலும் சரி, ஆக்சுவல் டைம் கொடுத்து அதாவது கரெக்ட் டைம் கொடுத்து மிரர் டைம் கேட்டாலும் சரி, மிரர் டைம் கொடுத்து கரெக்ட் டைம் கேட்டாலும் சரி, நீங்கள் இந்த ஃபார்முலாஸ் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். ஓகேவா? இப்போ மிரரில் கொடுக்குற டைம் கொடுத்து நம்ம செக் பண்ணலாம், இல்லை கரெக்டான டைம் கொடுத்து இப்போ கரெக்டாக வந்து டூ தேர்ட்டி ஆகுது, அப்போ மிரர் டைம் என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் டேரெக்டாகவே தெரிஞ்சுக்கணும் நைன் தேர்ட்டி. இது நீங்கள் போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? இது புரிஞ்சு உங்களுக்கு கிளாக்கில் டிஃபால்ட்டு சில ஷார்ட்கட்ஸ் இருக்குது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட் இருக்குது. இப்போ ரியல் டைம் வந்து ரியல் டைமும் மிரர் டைமும். ஓகேவா? ஸோ ரியல் டைம் வந்து த்ரீ ஓ கிளாக் இருந்தால் உங்களுக்கு மிரர் டைம் வந்து நைன் ஓ கிளாக்குன்னு காட்டும். ஃபோர் ஓ கிளாக்குன்னு இருந்தால் எயிட் ஓ கிளாக்குன்னு காட்டும். ஓகேவா? ஸோ எயிட் ஓ கிளாக்குன்னு காட்டும். அப்போ நெக்ஸ்ட் என்ன வரும்? நெக்ஸ்ட்டு வந்து ஃபைவ் ஓ கிளாக்குன்னு இருந்தால் உங்களுக்கு என்ன காட்டும்? ஃபைவ் தேர்ட்டின்னு இருந்தால் சாரி ஃபைவ் தேர்ட்டின்னு இருந்தால் சிக்ஸ் தேர்ட்டின்னு காட்டும். சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்னு இருந்தால் ஃபைவ் ஃபிஃப்டீன் காட்டும். ஓகேவா? சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்னா ஃபைவ் ஃபிஃப்டீன் காட்டும். ஓகேவா? நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், இது ரெண்டையும் அடிஷன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு என்ன கிடைக்கும்? டோட்டல் டைம் வந்து டுவெல் தான் வரும். இது ரெண்டையும் அடிஷன் பண்ணி பாருங்கள், டுவெல் தான் வரும். இது ரெண்டையும் அடிஷன் பண்ணி பாருங்கள், டுவெல் தான் வரும். அந்த மாதிரி நம்ம போடணும். ஓகேவா? உங்களை ஆன்சர் வந்து கரெக்டான ஆன்சர் ரெண்டையும் கூட்டினா உங்களுக்கு டுவெல் வரணும். அதே மாதிரி பாருங்களேன், இங்கே பாருங்களேன், அவங்க டூ நைன் தேர்ட்டி கொடுத்துருக்காங்க, உங்களை ஆன்சர் வந்து டூ தேர்ட்டின்னு இருக்குது. இப்போ ரெண்டையும் கூட்டி பார்த்தா உங்களுக்கு என்ன வரும்? டுவெல்லுன்னு வரும். அதாவது நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சரும் அவங்க கொடுத்துருக்கிற ஆன்சரும் கரெக்டாக இருந்துச்சு, ரெண்டுமே டுவெல்னு வந்துச்சா நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து கரெக்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபைன் பண்ணிக்கலாம். ஓகே, அது ஒரு ஒரு விதமான ட்ரிக் தான். ஓகே, இவங்க சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவும் ஃபைவ் ஃபிஃப்டீனையும் கூட்டுங்க, உங்களுக்கு என்ன வரும்? டுவெல் தான் வரும். ஓகேவா? ஸோ ரியல் டைமில் சிக்ஸ் ஃபார்ட்டின்னு வந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாகவே போட்டுக்கலாம், ஃபைவ் ஃபிஃப்டீன் போட்டுக்கலாம். ஓகேவா? அகெயின் நைன் ஓ கிளாக்குன்னு வந்துச்சுன்னா என்ன வரும்? த்ரீ ஓ கிளாக்குன்னு வரும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ம் நெக்ஸ்ட் வந்து இன்னொரு டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டென் டென் வந்து உங்களுக்கு என்ன காட்டும்? ஒன் ஒன் ஃபிஃப்டீன் காட்டும்.
சரியா? டென் டென் வந்தால் ஒன் ஃபிஃப்டின் காட்டும் உங்களுக்கு. நான் இதில் இதை இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டுவெல் தான் காட்டும். ஓகேவா? அப்போ நீங்கள் ஈஸியாகவே போட்டுடலாம், ஃபைன் பண்ணி. இது ஒரு ஷார்ட்கட்டு, இதை நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் ஃபார்முலா என்ன பண்ணுறோம் டைம் கண்டுபிடிக்கிறதுக்கு eleven sixty minus actual time. So இந்த ஃபார்முலாஸ் வந்து மஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மிரர் டைம் கொடுத்துட்டு ரியல் டைம் கேட்டாலும் சரி, ரியல் டைம் கொடுத்துட்டு மிரர் டைம் கேட்டாலும் சரி, ரெண்டுக்குமே இந்த ஃபார்முலா தான். ஸோ கரண்ட்டாக என்ன டைமோ அதை போட்டுட்டு eleven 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 my into sixty, அதாவது லெவன் பாயிண்ட் சிக்ஸ்டி இல்லை பதினொன்று அறுபது, பதினோரு மணி நேரம் அறுபது நிமிஷத்தில் நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குதோ அந்த ஆன்சர் தான். ஸோ நீங்கள் இந்த கிளாக்குக்கு இதை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது தெரிஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போடலாம். இப்போ என்ன சொன்னேன், டைம் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கேன், இப்போ டைம் என்ன ஆகுது, ஃபோர் ஃபிஃப்டி சிக்ஸ் ஆகுது. அதனால் ரியல் டைம் நான் கொடுத்துருக்கேன். அப்போ மிரர் டைமில் உங்களுக்கு எப்படி காட்டும்னு கேட்குறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், லெவன் சிக்ஸ்டிலேருந்து ஃபோர் ஃபிஃப்டி சிக்ஸை மைனஸ் பண்ணணும். இல்லாட்டினா four fif four point five six கூட எதை கூட்டினா உங்களுக்கு டுவெல் வரும் அப்படின்னு கூட தெரிஞ்சுக்கலாம். ரெண்டுமே ஒரே ஃபார்முலா தான். இப்போ பாருங்கள், உங்களுக்கு என்ன வரும், ஃபோர் வரும், ஆ இங்கே ஜீரோ ஆயிரும். பாயிண்ட் லெவனில் ஃபோர் போச்சுன்னா உங்களுக்கு என்ன வரும், செவன் வந்துருச்சா? அப்போ உங்களுக்கு மணி எத்தனை, இப்போ ஏழு மணி நாலு நிமிஷம் நாலு ஏழு மணி நாலு செகண்ட்ஸ் ஆகுதுன்னு அர்த்தம். புரியுதா? ஸோ மணி வந்து இப்போ ஏழு. ஸோ இப்போ ரெண்டையும் கூட்டி பாருங்க, உங்களுக்கு என்ன வருது, டுவெல்லுன்னு வந்துருச்சா? புரிஞ்சா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து சம்ஸ் வந்து நம்ம போடணும். ஓகேவா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு கிளாக்கில்? ஸோ கிளாக்கில் எதாவது டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கான்செப்ட் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிகர்ஸு. ஸோ இந்த ஃபிகரில் இங்கே என்ன இருக்குது, மிரர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ மிரர் இருந்துச்சுன்னா இது வந்து அந்த பக்கம் இமேஜ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இங்கே மிரர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி காட்டும் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு நான் இது வந்து டபுள் கோடு போட்டிருக்கேன், இப்படியும் போட்டிருக்கேன் இப்படியும் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இது வந்து சிங்கிள் கோடு மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இது வந்து அப்படியே இருக்குது. ஸோ இதை எப்படி போடுவீங்க ஃபஸ்ட்டு? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஷேப் வந்து மாறா ஈக்குவல் கரெக்டான, அதாவது ஸ்கொயர்ஸு, சர்க்கிளு, ரெக்டாங்கிளு, செவ்வகம், வட்டம், சதுரம், இது எதுவுமே மாறாது. முக்கோணம் இதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? மற்ற உள்ளே இருக்கிறதா கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தது அப்படியே போட்டுக்கோங்க. இது அப்படியே தான் வரும். இது மட்டும் ஃபர்ஸ்ட் வரும். ஏன்னா இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது எப்பவுமே ஃபஸ்ட்டு வரும். நம்ம லாஸ்ட்ல இருந்து தானே போக சொல்லியிருக்கோம். அப்போ என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு லாஸ்ட்லேருந்து எப்பயுமே லாஸ்ட்லேருந்து பாருங்கள். ஸோ இப்படி தான் பார்க்கணும். நீங்கள் எழுதும்போது இப்படி இருந்து தான் எழுதணும். ஸ்கொயர்ஸாக இருந்தால், ஐ மீன் நம்பர்ஸாக இருந்தாலும் சரி, லெட்டராக இருந்தாலும் சரி, என்ன வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் எப்பயுமே இந்த பக்கம் தான் இருந்து எழுதணும். ஓகேவா? If suppose உங்களுக்கு இமேஜ் வந்து இப்படி கொடுத்து இப்படி எழுத சொன்னாங்கன்னா அது அடுத்த அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் இந்த பக்கம் மட்டும் மேக்ஸிமம் மிரர் வந்து இந்த பக்கம் தான் இருக்கும். ஓகேவா? இந்த பக்கம் வர்றதுக்கு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் மட்டும் தான் வரும். அதுவுமே ரேர் தான். உங்களுக்கு எப்பயுமே இமேஜ் வந்து இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ வந்து இப்போ இருக்குன்னா ஃபஸ்ட்டு இப்படி இருந்தால் பார்க்கணும். ஃபஸ்ட்டு என்னது இந்த இது இருக்குது, இதை எப்படி போடுவீங்க, இந்த இடத்துல போடணும்.
நெக்ஸ்ட் இது என்ன பண்ணணும், இது இந்த இடத்துல போடணும். போட்டாச்சா? இதை இந்த இதோட மிரரில் வந்து இப்படி தான் நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட் இதை பாருங்கள், இந்த கியூப் பாருங்கள். ஓகேவா? ஸோ இந்த இந்த கியூப் எப்படி வரும்னா அப்படியே இப்படி மாறிடும். ஸோ மாறிச்சா உங்களுக்கு என்ன இருக்குது, இந்த ட்ரையாங்கிள் வந்து என்ன மா அப்படியே தான் இருக்குது, ஷேப் எதுவும் மாறாது. இது வந்து இங்கே வரும், இது வந்து இங்கே வரும், அவ்வளோதான். ஸோ இந்த செடி பாருங்கள், இந்த செடி எப்படி இருக்கும்? இந்த செடி வந்து ஆக்சுவலாக நான் இப்படி போட்டிருக்கேன், இந்த வாக்கில் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த செடி இங்கிட்டு வரப்ப எப்படி இருக்கும், இந்த இது மாறாது, இது அப்படியே தான் இருக்கும். இது மட்டும் இந்த பக்கம் வரும், அவ்வளோதான். ஸோ இதோட mirror image எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் இதை பாருங்கள், இது கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்குள்ளே நிறைய லெட்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி போடுறேன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், அந்த ஸ்கொயராக அப்படியே போட்டுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அது வந்து ஷேப் மாறாது, அப்படியே தான். ஈவனாக இருக்கிற ஷேப் வந்து எதுவுமே மாறாது. கொஞ்சம் அன்ஷேப்டு ஷேப் ஈவனாக இல்லாமல் கொஞ்சம் மாறினா மட்டும்தான் ஷேப் மாறும். ஈவனாக இருக்கிறது எதுவுமே ஷேப் மாறாது மிரி மிரர் இமேஜில். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, பின்னாடி இருந்து போகணும். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு ப்ராக்கெட், நெக்ஸ்ட் ஒரு bracket, dollar symbol first S மாதிரி இருக்க எஸ்ஸை திருப்பி போட்டுக்கணும், இப்படி போடணும், திருப்பி போடணும். நெக்ஸ்ட் வந்து எகெயின் ஒரு ப்ராக்கெட், நெக்ஸ்ட் ஒரு ப்ராக்கெட் போட்டுருக்காங்க. போட்டாச்சா? நெக்ஸ்ட்டு பர்சன்டேஜ் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க, நம்ம எப்படி போடணும், இப்படி போடணும். ஓகேவா? நெக்ஸ்ட் டாலர் சிம்பிள் எப்படி கொடுத்து கொடுத்துருக்காங்கன்னா அவங்க வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்படி திருப்பி போடணும். ஓகேவா? ஸோ எப்படி போட்டாச்சு, திருப்பி போட்டாச்சு, இப்படி திருப்பி போடு, இப்படி போடணும். ஓகேவா? ஸோ திருப்பி போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன வரும், நெக்ஸ்ட் வந்து ப்ளஸ் அப்படியே தான் வரும், ஈக்குவல் அப்படியே தான் வரும், ரெண்டு கோடு அப்படியே தான் வரும். இந்த ஸ்லாஷ் வந்து எப்படி இருக்குது, இப்படி இருக்குது. ஸோ இப்படி போட்டு நெக்ஸ்ட் வந்து இது வந்து இப்படி வரும். புரியுதா? நீங்கள் அங்கிட்டிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் mirror image வந்து இப்படி தான் தெரியும். ஸோ உள்ளே இருக்கிற வேர்டிங்ஸ் முத கொண்டு மாறும், பட் இதற்கு மாறாது. இங்கே பாருங்கள், கியூப் வந்து அன்ஈவனாக இருக்குது. ஸோ அன்ஈவன் ஷேப்னால நம்ம என்ன பண்ணிட்டோம், இது வந்து நம்ம மாற்றி போட்டிருக்கோம். ஸோ இது என்ன வரும், அப்படியே இங்கே வரும், இப்படி இருக்கும் இந்த இமேஜ் வந்து. ஓகேவா? ஸோ இங்கே என்ன இருக்குது, என் இருக்குது. ஸோ என் எப்படி போடுவீங்க, இப்படி போடுவீங்க, எம் வந்து இப்படி போடுவீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கோகோன்னு இருக்குது, பின்னாடி இருந்து போகணும், ஓசி ஓசி இப்படி போட்டுக்கணும். ஓகேவா? உள்ளே இருக்கிறது ஃபஸ்ட்டு இந்த தான், இந்த பெரிய ட்ரையாங்கிள், ஏன்னா எங்கே இருந்தாலும் போடணும். ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாங்கிள் போடணும். ஸோ போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், இப்படி போடுவீங்க. அது இது கொஞ்சம் பெருசாக போட்டுக்கிறணும். ஓகேவா? நெக்ஸ்ட் இது வந்து குட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் நடுவில் வந்து இப்படி கொடுத்துருக்காங்களா, இதை நம்ம இப்படி போடணும்.
அவ்வளோதான். புரிஞ்சா? இந்த டயக்ராம் வந்து இதை நம்ம அப்படியே பார்க்கும்போது நம்ம mirror image நம்மளுக்கு அப்படி தான் காட்டும். ஓகேவா? ஸோ இமேஜஸில் இவ்வளோ தான். நீங்கள் இமேஜஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த மாதிரி போகிறதுக்கு வரும். ஓகேவா? ஸோ நீங்கள் போட போ ஒரு டென் டு ஒரு ஃபிஃப்டீன் சம்ஸ் நீங்கள் ஃபிகர் கிட்ட நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இதில் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிருவீங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் நம்மளுக்கு அதிகமாக கேட்டுட்டு இருக்காங்க. So mirror image next topics எதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? ஸோ இந்த இந்த ஃபிகர்ஸ் மிரர் இமேஜில் இந்த அஞ்சு நாலு விதமான டாபிக்ஸ்லேயே உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். TNPSC SSC RRB ஆர்ஆருக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you very much.